ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாருங்கள், ஒரு சைடு ஃபுல்லாக நடவு நட்டாச்சு. ஒரு சைடில் வந்து நாற்று விளைவிட்டு இருக்குது. மோட்ரு இறைக்குது இல்லையா, அங்கே வந்து இன்னும் ஓட்டவே இல்லை. ரெண்டு சால் தான் ஓட்டியிருக்காங்க, இன்னும் ரெண்டு சால் ஓட்டணும். இதுக்கு வந்து ஆள் வரல, அதனால் நாற்று விளையிட்டு ஓட்டிகிட்டு இருக்குது. மதியம் தான் வரேன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, கடகடன் வேலையே ஆக மாட்டேங்குது ஆள் வராததுனால. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அண்டை வெட்டிட்டு இருக்காங்க. பாருங்கள், அண்டை வெட்டுறாங்க பாருங்கள், அண்டை வெட்டிட்டு இருக்காங்க. இன்னும் இது நெடுக்க ஃபுல்லாகவே மோட்ரு இறைச்சது இல்லையா, அது நெடுக்க ஃபுல்லாகவே இன்னும் அண்டை வெட்டலை. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா மேலே வந்து நாற்று எடுத்துகிட்டு இருக்காங்க. நாற்று ஒரு மூணு நாலு நாலு ஆளாக எடுக்கிறாங்க. கொஞ்சம் ஆனால் மூளைக்கு மூளைக்கு வேலை நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இருந்தாலும் ஆள் வந்தால் தானே நடவு. ஆள் வராமல் எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் அம்மா, எங்கள் மாமியார் நாங்களே நட்டோம் பாருங்கள். ஆள் வரல சொல்லிட்டு சும்மா எங்கள் வீட்டுக்காரர் வந்து என் கூட இறங்கி நட்டார்.